Hi, good morning. இன்னைக்கு நம்ம காலையில் எழுந்திரிச்சு தான் ரூமை காட்டணுன்றதுக்காக தான் நேற்று நைட் காட்ட முடியல. இப்போ நம்ம ரூமை பார்த்துட்டு உள்ள என்னெல்லாம் இருக்குன்றதை போய் பார்க்கலாம். இதான் ரூம், நம்ம உள்ளே போக போகிறோம். சும்மா இங்கேயும் வந்து டிவி தான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு காட்டலாம். இதுதான் நம்ம ரூம். இங்கே தான் நாங்கள் நாலு பேர் வந்து பார்த்துட்டு இருந்தோம். குழந்தைங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க, எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகேவா? இதுதான் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, இதுதான். ஆனால் பார்க்க ரொம்ப அழகா ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் சூப்பரா இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கேயே நின்று நம்ம பேக்ரவுண்ட்லாம் பயங்கரமா இருந்தது. அதுக்கப்புறம் இதுதான் வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்க இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்து நம்ம மேக்கப்லாம் பண்ணிக்கலாம். நாங்கள் எடுத்து வந்த ஐட்டம்லாம் இங்கே தான் வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி வந்து இங்கேயே போட்டு குடிக்கிற மாதிரி மில்க் பவுடர், சுகரு, அதுக்கப்புறம் க்ரீன் டீ வேணும்னா க்ரீன் டீ, பிளாக் டீ, அப்புறம் சன்ரைஸ், இது எல்லாமே இருக்குது. நான் வந்து சன்ரைஸ் தான் போட்டு குடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயே நம்ம பேக்லாம் வச்சுட்டோம். அந்த அளவுக்கு நம்ம எதுவும் எடுத்துகிட்டு வரல, ரெண்டே பேக் தான் இருக்கும். சேஃப்டி லாக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியோண்டு ஃப்ரிட்ஜு எங்கள் பசங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாத்ரூம். இதுதான் பாத்ரூம். இங்கே வந்து ஒரு விஷயம் என்னன்னா ஹேர் ட்ரையர்லாம் இருக்குது, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் ரூம்ல இருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா அடுத்து போய் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க, பட் என்னென்ன இருக்குன்னு தெரியல. நேற்று நைட்டு வந்து நாங்கள் டின்னர் சாப்பிட்லான்னு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருந்தது. எங்களால் அது சரி ஓகே எதுக்கு வேஸ்ட்டாக அவ்வளோ பண்ணணுன்றதுக்காக நாங்கள் வெளியே போய் சாப்பிட்டுட்டோம். நீங்களும் வந்து வரீங்கன்னா வந்து வெளியே போய் சாப்பிட்றதே கொஞ்சம் பெட்டர்னு நினைக்கிறேன். ஆனால் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயாக என்னென்ன இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாமா? போகலாமா? நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்க போகிறோம். ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, எப்போ போக போகிறோம்னு சொல்லிட்டு போயிட்டு குளிக்கலாம். வாங்க போகலாம். பாய் சொல்லுங்க. பாய். ஓகே, நம்ம லாக் லாக் பண்ணியாச்சு ரூமை. பார்த்தீங்கன்னா இதுதான் கீ நம்ம கிட்ட கொடுத்துருக்காரு. இது மிஸ் ஆச்சுன்னா நம்ம வந்து வெளியே நிற்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு போகலாம். என்ன இருக்குன்னு தெரியல. ரொம்ப லேட்டாக வேற எந்திரிச்சோமா, அதனால எங்க
ரொம்ப லேட்னா டைம் ஆகுது.
எட்டு.
எட்டு தானே ஆகுது, அதெல்லாம் லேட் இல்லையே.
ஆனால் நம்மளுக்கு லேட் இல்லை. இது வரைக்கும் நம்ம அந்த அளவுக்கு சீக்கிரமா இவ்வளோ லேட்டாக எழுந்தது கிடையாதுல்ல. எப்பவுமே வந்து சீக்கிரம் எழுந்தோம். இன்னைக்கு தான் கொஞ்சம் எட்டு. அதுக்குள்ள எட்டுன்னா இப்போதான் எட்டு. நாங்கள் எழுந்துக்கிறது ஒரு ஏழு மணி தான் ஆச்சு. சுஜான் இப்படி சுஜானுக்கு போகிற வழியெல்லாம் வழி அவருக்கு.
சொல்லிட்டு
இங்கே வந்து எல்லா டைப்ஸும் இருக்குது. நாங்கள் பஃபே டைப்பில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஏன்னா என்னென்ன இருக்குன்னு சாப்பிட்டுட்டே அப்படியே
சொல்லிட்டு பஃபே என்னன்னா
பஃபே பஃபே டைப் தான்.
அதான் அவங்க வைங்கம்மா அப்படியே.
ஏய்,
ஆமா, அப்பா இது.
இப்போ வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீன்னு சொன்னாங்களா, அதனால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு ரவுண்டு கட்டிட்டு இருக்கோம். இதை கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் போய் ச- குளிக்க போகிறோம். அச்சுமாவுக்கு பிடிச்ச வடை, இட்லி, பொங்கல், தூரி எல்லாமே இருக்குது. நானும் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன். இதில் வேறு வேறு ஃப்ரூட் சாலட் வேறு வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் பிடிச்ச இட்லி, தோசை போட்டு எல்லாமே இருக்குது. சரி, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லாவே ஒரு டின்னர், நல்லாவே ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னு கூட சொல்லலாம். அதுவும் இந்த மாதிரி பீச்சை பார்த்துட்டே சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் நாங்கள் ஸ்விம்மிங் பூல் போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம். என்ன நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோமா, வயிறு ஃபுல்லாக இருக்குது. இந்த டைம்லேயே போயிட்டு அப்படியே பீச்சில் போய் சாரி ஸ்விம்மிங் பூலில் போய் குளிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் செம்ம குஷியாக இருக்காங்க. பீச்சில் அந்த ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிறதுக்கு.
டான்ஸ் போறா.
ஏ எல்லாம் ஸ்விம்மிங் பூல் பண்ணுற மாயம். ஆனால் என்ன, ஸ்விம்மிங் பூல் நட்ட நடுவில் இருக்கா, எல்லாம் சுற்றி இருக்காங்க, ஒரு மாதிரி இருக்கு. அதான் ஒரு வழியாக நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்கலான்னு வந்துட்டோம். இவங்க ரொம்ப அப்படியே குதிச்சிருக்கிறாங்க அளவுக்கு, அப்படியே ஆசை அலமோதுது அவங்களுக்கு. சரி, குழந்தைங்களோட ஆசையை நாங்கள் ரொம்ப நேரம்லாம் தாக்கு பிடிச்சி வைக்க முடியாதுல்ல, அதனால அவங்கள வந்து இறக்கி விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஏய் ஜாலியாக இருக்கா, இறங்கு. என்னடி ஆசை ஆசையாக ஸ்விம்மிங் பூல் குளிக்கலான்னு வந்தால் இங்கே வந்து ஸ்விம் ட்ரெஸ் போடுங்க, டிஷர்ட் போடுங்க, ட்ராக் போடுங்கன்றாங்க. வில்லேஜ்லேருந்து வர நம்மளுக்கு அதெல்லாம் பழக்கமே கிடையாது. நம்ம வந்து இந்த கண்டிஷன்லாம் பார்க்கும்போது அவங்க அதில் போட்டிருக்கணும், இந்த மாதிரி ட்ரெஸ் இங்கே போடக்கூடாது, இந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்மள அந்த அது நாங்கள் இதை சூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம் ஆக்சுவலாக. சரி, இதில் வேணாலும் குளிக்கலான்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் இங்கே வந்துட்டோம். குழந்தைங்க வந்து ரெண்டு பேரும் குளிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து பாலிஸ்டர் போடக்கூடாது, காட்டன் போடக்கூடாது அப்படின்னு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் வேறு இருக்குது. சரி ஓகே, அது அவங்களோட ரூல்ஸ், அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
நம்ம சைட்லேருந்து இது கொஞ்சம் ஒர்த்து தான்.
எங்களோட சைட்லேருந்து வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னடா இவ்வளோ தூரம் வந்துட்டு இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணி நம்ம வந்து குழந்தைங்க கூட குளிக்க கூட முடியலன்னா அப்புறம் என்ன இதெல்லாம் ஒரு சரி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு விட்டுட்டோம். அடுத்த முறை போடும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கண்டிஷனுக்கெலாம் கொஞ்சம் நம்ம இதெல்லாம் வேணவே வேணாம், நம்மளுக்கு எது செட் ஆகுமோ அது. இதுக்கு நான் வந்து மோட்ரு பம்ப்லேயே போய் நம்ம ஊர்லேயே போய் எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலும் குளிக்கலாம், ஃப்ரீயாகவும் குளிக்கலாமே, அந்த மாதிரி குளிச்சிருக்கலாம். இவ்வளோ தூரம் குழந்தைங்கள கூப்பிட்டு வந்து சரி அவங்களுக்கு ஒரு ப்ரைவசி இருக்கட்டுமேன்னு நாங்கள் பார்த்தோம். பட் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. சரி ஓகே, குழந்தைங்க குளிச்சுட்டாங்க, நாங்கள் வந்து ரூமுக்கு போய் ஷவர்லேயே நாங்கள் போய் குளிச்சுக்கிறோம். அதில் அவ்வளோதான் நம்மளால முடியும். ஓகே, நம்ம ரூமுக்கு போகலாம். பை.